தண்ணி குடிக்கிறத விட நீங்கள் வெளியில் போயிட்டு வேர்வையாக வர்றீங்கன்னா ஓஆர்எஸ் சொல்யூஷன் குடிச்சிக்கலாம். இந்த உப்பு கரைசல், சர்க்கரை உப்பு கரைசல் கிடைக்கலையா, அது நீங்கள் ஓஆர்எஸ் வாங்கி வச்சுட்டு போகும்போது ஒரு ஒரு டம்ளரில் ஒரு பாக்கெட் போட்டு குடிச்சிட்டு போகலாம். வரும்போது ஒரு டம்ளர் குடிச்சிக்கலாம். உடல் அங்கே வர வழியில் ஒரு இளநீ குடிச்சிட்டு வரலாம். எல்லாம் லிக்விட் லிக்விடாக வர்றது வந்து கிட்டத்தட்ட ஒரு மூணு லிட்டர் அளவுக்கு நம்ம குடிக்கணும். ஏன்னா இந்த கோடை காலத்தில் தண்ணி உங்கள் பாடியில் உள்ள அந்த fluid maintenance, water level maintenance ரொம்ப முக்கியம். அப்போ தான் கிட்னி ஃபங்க்ஷன் நல்லாயிருக்கும், ஸ்டோன் ஃபார்ம் ஆகாது. அந்த மற்றபடி கல்லடைப்புகள் நிறையா வருது இப்போது. அது சம்மரில் நீங்கள் தண்ணியை சரியாக குடிக்காதனால தான் வருது. அதனால் தண்ணி ஒரு மூணு லிட்டர் வரைக்கும் குடிக்கணும் சார். பொதுவாக நீங்கள் எந்த எந்த லெவல்னால் உங்கள் யூரின் கலரை பார்த்துக்கணும். யூரின் ரொம்ப டார்க்காக போகாத நம்ம பார்த்துக்கணும். அடுத்தாலும் உங்கள் தாகம் சொல்லும் எவ்வளோ வேணுங்கிறது உங்களுடைய தாகமே. அதுக்கு ஒரு இண்டிகேட்டர் வச்சுருக்கான் ஆண்டவன், அது சொல்லும். அதுபடி நம்ம ஆக்ட் பண்ணிக்க வேண்டியதான்.